இது பாருங்கள், மொத்தம் 9 ஏக்கரு. பாருங்கள், ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. ரோடுலேருந்து அப்படியே ஃபென்சிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வர்ற வழி கிட்டத்தட்ட ஒரு 45 அடி வழி இருக்குங்க. அந்த வர்ற வழியே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மெயின் ரோட்டு வந்து அப்படியே உள்ளே வருதுங்க. அந்த லாஸ்ட் கல் தான் மெயின் ரோடு. பாருங்க, காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே தான் தார் ரோடு வருதுங்க. அதுலேருந்தே ஃபென்சிங் பண்ணி உங்களுக்கு உள்ளே வந்துடுது பாருங்கள். மொத்தம் 9 ஏக்கரு. 9 ஏக்கர் முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. 9 ஏக்கர் முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. 9 ஏக்கர் முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. பக்கத்துலலாம் சைட்டும் நிறைய முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்குது. 9 ஏக்கர் இப்படி இடம் ஒரே இடமா கிடைக்கிறது கஷ்டம். பார்த்து சொல்லுங்கள், அருமையான இடம். மொத்தம் 9 ஏக்கரு முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்குது. அதில் எல்லா பர்பஸ்க்காகவும் கம்பெனி தான் கட்டலாம். பிரம்மாண்டமான இடம். 9 ஏக்கர் எல்லா கம்பெனி பாருங்க, 9 ஏக்கர் உள்ள ஒரு ரவுண்டு வந்தாச்சு. பக்கத்துலேயே சைட் போட்டிருக்காங்க பாருங்க, பெரிய சைட்டு. அந்த பக்கம் சைட்டு தான், அந்த சைடு சைட்டு தான். மொத்தம் 9 ஏக்கர் ரோடு ஃபேஸில் இருக்குது. தண்ணி விழுந்துருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. அருமையான இடம். வர்ற வழியும் ஃபென்சிங் பண்ணியிருக்கு. அதை நம்ம ஆல்ட்ரேஷன் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். பார்த்து சொல்லுங்கள். 9 ஏக்கர் கிடைக்காது, இந்த மாதிரி இடத்துல கிடைக்காது. தொழில் சம்மந்தப்பட்ட எல்லா தொழிலும் பண்ணலாம். அருமையான இடம். 9 ஏக்கர் பார்த்து சொல்லுங்கள். விலை 75 ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 75 ரூபா சொல்கிறாங்க. பேசுனா விலை குறையும். 9 ஏக்கர் விலை ஏக்கர் 75 ரூபா, 75 லட்சம். பார்த்து சொல்லுங்கள்.